கடந்த ஒரு வாரமா சமூக வலைதளங்கள்ல 2K kids மத்தியில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை, ஒரு மிகப்பெரிய போரே போய்கிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, ஒரு பக்கம் biriyani man, இன்னொரு பக்கம் irfan மற்றும் tailor அக்கா, அதுக்கு முட்டு கொடுக்க வந்த A2D ஒரு டெக் சம்பந்தமான ஒரு சேனல். இப்படி மூன்று சேனலுக்கு நடுவில் ஒரு மிகப்பெரிய போர்க்களமே போயிட்டு இருக்கு அப்படின்னு சமூக வலைதளத்தில் இந்த செய்தியை பார்த்தோம். அதை பத்தி பேச வேண்டாம், கடந்து போகலாம் அப்படின்னு நினைச்சோம். ஆனால் அதில் அரசியல் தலையீடு வரும் பொழுது அதை பேசாமல் கடந்து போகிறது அவ்வளவு நல்லதாக இருக்காது. அதனால உண்மையிலுமே அந்த biriyani man அப்படிங்கிற அபிஷேக் ரவி வந்து இப்போ கைது செய்யப்பட்டிருக்காரு. அவர் கைது செய்ததனுடைய பின்னணி என்ன? உண்மையிலுமே அவர் செம்மொழி பூங்கா மட்டும் அந்த வீடியோ போட்டதுக்காக மட்டும்தான் அவர் கைது செய்யப்பட்டிருக்காரு, ஆபாசமா பேசுனதுக்கு மட்டும்தான் கைது செய்யப்பட்டிருக்காரு அப்படின்னு இந்த அரசு சொல்றதை நாமளும் நம்பிக்கொண்டு இருக்க முடியாது. இதுல அரசியல் தலையீடு இருக்கு. எப்படிப்பட்ட அரசியல் தலையீடு இருக்கு? இதெல்லாம் பின்னாடி இருந்து இயக்கிறது யாரு? அனைத்துறவுகளுக்கும் அசுரனின் வணக்கம். biriyani man என்கின்ற அபிஷேக் ரவி அவர் ஏதோ சமூக குற்றம் செய்தது போல, இந்த சமூகத்தில் மிகப்பெரிய பதட்டத்தை உருவாக்கியது போல, பெண்கள் குறித்து தொடர்ச்சியாக ஆபாசமாக பேசியது போல காவல்துறை விரைந்த நடவடிக்கை எடுத்திருக்கு. எப்படின்னா, ஒரு வாரமா ட்விட்டர்லையும் அதே போல யூடியூப் வலைதளங்கள்லையும் வந்து பேசுபடு பொருளாக இருக்கக்கூடிய இந்த பிரச்சனை, ஒரு பெண் வந்து சென்னையில் புகார் கொடுக்குறாங்க. புகார் கொடுத்த பிறகு பிரியாணி மேனை உடனடியாக அதிரடியாக கைது அப்படின்னு ஒரு செய்தி வருது. சரி, எதனால கைது பண்ணாங்க, அப்படி என்ன அவர் பேசிட்டாருன்னு பார்த்தா, 3 மாசத்துக்கு முன்னாடி, இப்ப இல்ல, 3 மாசத்துக்கு முன்னாடி தேர்தலுக்கு முன்னாடி செம்மொழி பூங்காவில் சில அத்துமீறல்கள் நடக்குது, காதல் ஜோடிங்கிற பேர்ல நிறைய சில்மிசங்களை அங்கே செய்யறாங்க அப்படின்னு கொஞ்சம் ஆபாசமாக அவர் பேசியிருந்தாரு. அதுல வந்து அருவருக்க தகுந்த வகையெல்லாம் இருக்கு. நம்ம அதை வந்து நியாயப்படுத்தி பேசல. ஆனா அவர் சொல்ல வந்த விஷயம், செம்மொழி பூங்காவை கேவலப்படுத்துறாங்க, செம்மொழி பூங்காவில் வந்து இந்த மாதிரி வேலைகளை செய்யறாங்க, அதை அரசாங்கம் கவனத்தில் கொண்டு அதை கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தில் அந்த வீடியோ வெளியிட்டிருக்கிறாரு. அதுக்காக அவருக்கு வந்து முழு ஆதரவு நம்ம சொல்லலை. அவர் சொன்ன விதம் தவறு, சொன்ன வார்த்தைகள் தவறு. ஆனால் சொல்ல வந்த விஷயம் வந்து சரியான விஷயம். பூங்காவை பராமரிக்கணும். ஏன்னா சீனாவில் இருந்து மரங்களை கொண்டு வந்து வச்சு செம்மொழி பூங்காவை வந்து நாங்கள் பலப்படுத்த போறோம் அப்படின்னு 2010 தொடங்கப்பட்ட பூங்கா தான் அந்த செம்மொழி பூங்கா. அது ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்கள் அடிக்கல் நாட்டின பூங்கா. அந்த பூங்காவில் மரத்தை எல்லாம் வெட்டி வச்சிருக்கிறாங்க. அதாவது பொட்டானிக்கல் கார்டன் அப்படிங்கிறது வந்து இருக்கிற இந்த மரங்களை செடிகளை பாதுகாப்பதற்கு ஒரு உந்துதலாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் அந்த பூங்காவே ஓப்பன் பண்றாங்க. ஆனால் அதுல மரத்தை வெட்டி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அதெல்லாம் விமர்சனம் பண்ணியிருந்தாரு. எல்லாத்துலேயும் நம்ம உடன்படலை, எல்லாத்தையும் நம்ம விமர்சிக்கல. ஆனால் அந்த 3 மாசத்துக்கு முன்னாடி போட்ட வீடியோக்காக இப்பொழுது biriyani man என்கின்ற அந்த அபிஷேக் ரவி கைது செய்யப்பட்டிருக்கார் அப்படின்னு காவல்துறை சொல்லுது. இப்ப நாமளும் வந்து 200 ரூபா வாங்குற ஊப்பியா இருந்தோம்னு வைங்களேன், என்னங்க இவ்வளவு ஆபாசமா பேசியிருக்கிறான், பெண்களை இவ்வளவு கேவலமா பேசியிருக்கிறான், இது பெண்கள் மனது புண்படுமா இல்லையா, அதனால வந்து நம்ம இவர் biriyani man மேல எடுத்த நடவடிக்கை வந்து நம்ம கண்மூடித்தனமா ஆதரிச்சே ஆகணும் அப்படின்னு நானும் பேசியிருப்பேன். ஆனா ஒரு வாரத்துக்கு முன்னாடி biriyani man என்ன பேசினாரு அப்படிங்கிறதுல தான் சூட்சமே இருக்கு. அதாவது இந்த irfan ஒருத்தர், இந்த திண்ணி பண்டாரம், அந்த சோத்து மூட்டை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அவர் வந்து அவரோட தொழில் அது. அவர் வந்து சாப்பிட்டுட்டு அதை ரிவ்யூ போடுறது அது அவருடைய தொழில். அதை வந்து நம்ம எதுவும் கொச்சையா சொல்லலை, அதை வந்து நம்ம விமர்சிக்கல. ஆனால் அவர் காரில் வந்து ஒரு விபத்து ஏற்படுது. சாலை ஓரத்தில் இருந்த ஒரு அம்மா அப்பாவித்தனமாக கொலை செய்யப்படுறாங்க. விபத்தாகுது, அந்த அம்மா இறந்து போயிடுறாங்க. அந்த விபத்தை irfan தான் ஏற்படுத்தினாரு அப்படின்னு biriyani man என்கின்ற அபிஷேக் ரவி சொல்றாப்ல. அது இல்லைன்னு irfan மறுப்பு தெரிவிக்கிறார். irfan வந்து அன்னைக்கு இருந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, அது வந்து என் மச்சான் தான் ஓட்டிட்டு வந்தாரு, மச்சான் ஓட்டிட்டு வந்து தான் விபத்தாயிருச்சு, நான் ஆக்சிடென்ட் நடந்த இடத்துல இருந்து அரை மணி நேரத்துல நான் கிளம்பிட்டேன் அப்படின்னு சொல்லி irfan அப்படின்றவர் சொல்றாரு. இப்ப இதுல நீங்க அரை மணி நேரம் கிளம்புனதுல அரசியல் தலையீடு இருக்கா இல்லையா அப்படின்னு பார்த்தா அரசியல் தலையீடு இருக்கு. ஏன்னா ஏற்கனவே உதயநிதி stalin அவர்கள் கார் ஓட்ட பக்கத்துல உட்கார்ந்திருந்த irfan, ஒருவேளை நான் எங்கேயாவது போலீஸ்கிட்ட மாட்டிக்கிட்டா ஓகே ஓகே படத்துல வந்து நீங்க காப்பாத்தி விடுவீங்கல்ல, அது போல என்னை காப்பாத்தி விடுவீங்களா அப்படிங்கிற வார்த்தையை இர்ஃபானே பேசியிருக்கிறாரு. உதயநிதி stalin ஓ அதெல்லாம் நான் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே பேசினார். அப்ப அந்த விபத்து நடந்த நேரத்துல உதயநிதி stalin அவருக்கு உதவி செஞ்சாரா இல்லையா? இது அரசியல் ரீதியான ஒரு கேள்வி. இந்த கேள்விக்கு வக்கு தெம்பு திராணி இருந்தா irfan அதுக்கு பதில் சொல்லணும். எனக்கு உதயநிதி stalin வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணலாம் பண்ணல, நான் வந்து முறைப்படி காவல்துறை கிட்ட அரை மணி நேரத்தில் வந்து இவர் தான் ஆக்சிடென்ட் பண்ணாரு, இந்தாங்க வண்டியை பறிமுதல் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அங்கிருந்து கிளம்பிட்டேன் அப்படி சொல்லி இருந்திருந்தா நியாயம். அதுக்கு ப்ரூஃப் கொடுக்குறேங்கிற பேர்ல கூகுள் மேப்ல அந்த இது ரெக்கார்டு இருக்கும், ஹிஸ்டரி இருக்கும், நம்ம எங்கெங்கெல்லாம் பயணிச்சோம், எந்த நேரத்தில் எங்க நின்னோம்னு அதை எடுத்து போடுறாப்ல. அதுக்கு biriyani man இன்னொரு பதிலடியும் கொடுக்குறாரு, அது எடிட் செய்யப்பட்டது, அந்த நேரத்தை யாரு வேணாலும் எடிட் பண்ணலாம். அந்த மாதிரி நீ கூகுளை ஏமாத்தி இருக்கிற, கூகுளை ஏமாத்துறது இல்ல, அந்த கூகுளை வச்சு நீ மக்களை ஏமாத்திருக்க அப்படிங்கிற வாதத்தையும் biriyani man என்கின்ற அபிஷேக் ரவி பேசுறாரு. உண்மையிலுமே பேசுபடு பொருளாக மாறி இருக்க வேண்டியது இதுதான். நீ ஆக்சிடென்ட் பண்ணியா இல்லையா, ஆக்சிடென்ட் உன் மச்சான் பண்ணான்னா அந்த மச்சான் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டுச்சு, எப்படி நீ அரை மணி நேரத்தில் ஒரு விபத்து நடந்து ஒரு உயிர் பறிப்பு இருக்கு. இப்ப சாதாரண கைகால் முறிவு, ஏதோ ஒரு சின்ன ஆக்சிடென்ட், ஒரு சின்ன சிராய்ப்பு அப்படின்னாலே விபத்து நடந்த இடத்துக்கு காவல்துறை வந்து அவங்க சிஎஸ்ஆர் போட்டு ரெண்டு வண்டியையும் ஒப்படைச்சு அந்த வண்டியுடைய உரிமையாளர்கள் எல்லாத்தையும் அனுப்பி வைக்கிறதுக்கு குறைஞ்சது 4 மணி நேரம் ஆகும். இது காவல் நிலையத்தில் விபத்து சம்பந்தமா போகக்கூடிய எல்லாருக்கும் தெரியும். அப்படி இருக்கும் பொழுது இர்ஃபானுங்கிற இந்த யூடியூபர் அரசியல் பலத்தை பயன்படுத்தி, தன்னுடைய அரசியல் அந்த இதை ஆளுமையை பயன்படுத்தி சில அரசியல் தலைவர்களுக்கு போனை போட்டு அரை மணி நேரத்தில் போயிட்டாரா அப்படின்ற கேள்வியை தான் நம்ம எல்லாரும் முன் வச்சிருக்கணும். ஆனால் இது எப்படி மாத்திட்டாங்க, யார் மாத்தினது அப்படின்னு பார்த்தா DMK IT wing. DMK IT wing இர்ஃபானுக்கு முட்டு கொடுக்கறதுல முனைவர் பட்டம் பெற்றவங்க. இர்ஃபானை எப்படியாவது இந்த பிரச்சனையிலேருந்து காப்பாற்றணுங்கிறதுக்காக அன்னைக்கு விபத்து நடந்த அன்னைக்கே இர்ஃபானுக்காக வலிஞ்சு வலிஞ்சு எழுதுனது இர்ஃபானுடைய ஃபாலோவர்ஸ் கிடையாது, DMK IT wing தான் அதிகமாக எழுதுனான். அதுக்கப்புறமேட்டு இந்த வீடியோ போட்ட பிறகும் இந்த biriyani man என்கின்ற அபிஷேக் ரவி குறித்து எல்லா காணொலிகளையும் எடுத்து வெளியிட்டது யாரு அப்படின்னு பார்த்தா அதுவும் DMK ஐடிவிங்கை சார்ந்தவங்க தான். அதாவது DMK ல 200 ரூபா காசு நேரடியாக வாங்காம அக்கௌண்ட்ல 200 ரூபா டிரான்சாக்ஷன் வாங்குறாங்கல்ல, அவங்க உட்காந்துக்கிட்டு முட்டு கொடுத்து இதை எழுதி இப்படி ஆபாசமாக பேசுறாரு, இப்படி அவதூறாக பேசுறாரு. அதுல இன்னொரு கேள்வியும் இந்த biriyani man என்கின்ற அபிஷேக் ரவி வந்து வச்சிருக்காரு. இந்த அக்கா ஒருத்தவங்க இருக்காங்க தயாலுன்னு, அவங்க வந்து ஏதோ tailor அக்காவான். அந்த tailor அக்காவுக்கு வருமானம் குறித்து ஒரு காணொலி ஒன்று போட்டிருக்காரு. அவ்வளவு நாள் டெக்னிக்கல் ரீதியாக இந்த ஒரு பொருள் வந்து மார்க்கெட்டுக்கு வருது அப்படின்னா அதுல டெக்னிக்கலாக என்னென்ன இருக்கு அப்படியெல்லாம் ரிவ்யூ போட்டுக்கிட்டு இருந்த A to D அப்படிங்கிற அந்த சேனல் திடீர்னு அவர் வந்து tailor அக்காவுக்கு ஆதரவாக ஒரு காணொலியை வெளியிடுறாங்க. அதுல biriyani man என்கின்ற இந்த அபிஷேக் ரவியை வந்து எக்ஸ்போஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாப்ல. அதுல என்னன்னா சம்பந்தம் இல்லாம வேலை வாய்ப்பு உருவாகும், அவங்க ஒரு 4 பேரை வேலைக்கு வைப்பாங்க, அதுல பொருளாதாரம் இருக்கு, அந்த பொருளாதாரம் இருக்கிறதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும். அப்படியே எக்கனாமிக்ஸ் படிச்சு அப்படியே பெருசா அப்படியே அறிஞர் பெருமக்கள் மாதிரி பேசப்படாது. அவங்க biriyani man என்கின்ற அந்த அபிஷேக் ரவி கேட்ட கேள்வி, நீங்க கோர்ஸுக்கு ஆன்லைன் கோர்ஸுக்கு 5600 ரூபா நீங்க ஃபீஸ் போடுறீங்களே, அது எங்க போகுது, அந்த பணத்தை வச்சு நீங்க என்ன பண்றீங்க? இது ஆல்ரெடி ரெக்கார்டடாகவே இருந்தாலும் அவங்க ஆன்லைன்ல கோர்ஸ் சொல்லி கொடுக்கல, ரெக்கார்டடை எடுத்து வீடியோவா போட்டாலும் அந்த கோர்ஸுக்கு ஒரு ஃபீஸ் வைக்கிறீங்க, அந்த ஃபீஸுக்கு முறைப்படி டாக்ஸ் கட்டினீங்களா? இந்த கேள்வியை தான் நாங்க முன்வைக்கிறோம். அந்த கோர்ஸுக்கான 5600 ரூபா, அந்த 5600 ரூபாயை வந்து இன்னைக்கு 3900 ரூபா, அதாவது 4000 ரூபா கிட்ட கோட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த 4000 ரூபா நீங்க வாங்குற ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டையும் வாங்குற 4000 ரூபாய்க்கு அவங்களுக்கு சர்டிஃபிகேஷன் தர்றீங்க. சர்டிஃபிகேஷன் எப்படி? தயாலு என்டர்பிரைசஸ்ல இருந்து கொடுக்குறீங்களா, இல்ல தயாலு டைலரிங் அகாடமில இருந்து கொடுக்குறீங்களா, இல்ல ட்ரஸ்ட்ல இருந்து கொடுக்குறீங்களா அப்படின்ற கேள்வி வருது. சர்டிஃபிகேட் கொடுக்கறது ட்ரஸ்ட்ல இருந்து, வருமானத்தை வாங்குற டெய்லரிங் அவங்க. அப்ப இது எப்படி? இது கவர்மெண்ட்டை ஏமாத்துறது, நேரடியாக அரசாங்கத்தை ஏமாத்தி இருக்கிறாங்க. அந்த கேள்வியை அபிஷேக் ரவி என்கின்றவர் இவர் முன்வைக்கிறார். மற்றபடி பிரபலமான யூடியூபர் குறித்து அவர் வீடியோ போடுறாரு, அவர் வந்து லைக்ஸுக்காக இப்படிலாம் பேசுறாரு, அதுலலாம் வந்து நமக்கு எந்த இதுவுமே இல்லை. அவர் என்ன வேணாலும் பண்ணிட்டு போகட்டும், அது அவருடைய கருத்து சுதந்திரம், அதுல நம்ம தலையிடலை. ஆனா அவர் கேட்ட கேள்வி நியாயமானது. irfan சம்பந்தமான கேள்வியும் இந்த tailor அக்கா சம்பந்தமான கேள்வியும் கேட்ட கேள்வி நியாயமானது. அதுல வந்து விளக்கம் கொடுக்க வேண்டியது tailor அக்கா. ஆனா tailor அக்காக்காக முன்னாடி ஓடி வந்து A to D அப்படிங்கிற அந்த சேனல் போட வேண்டிய அவசியம் என்னன்னா, அப்புறம் தான் தெரியுது irfan அந்த A to D இவங்க எல்லாரும் உட்காந்து ஏற்கனவே வந்து நிறைய பேசியிருக்கிறாங்க. இது இல்லாம மதன் கௌரி கிட்ட உட்காந்து இதே இந்த A to D வந்து tailor அக்காவை தெரியாதா, என்ன நீங்க யூடியூப்ல அப்டேட்டா இருப்பீங்கன்னு நினைச்சேன், tailor அக்காவை போய் தெரியாதுன்ட்டீங்க அப்படின்னு சொல்லி மதன் கௌரியை வந்து அவர் கேள்வி கேட்டிருக்கிறாப்ல. அப்போ நீங்க வந்து A to Dங்கிறவர் வந்து இந்த tailor அக்காவுக்கு ஒரு ஃபேனாக இருக்கிறதுனால அக்கா செய்கின்ற தவறை வந்து நீங்க வந்து மறைச்சு மூடி மறைச்சு டெக்னிக்கலாக பதில் சொல்றேங்கிற பேர்ல வித்தியாசமா உருட்டி இருக்கிறீங்க. உண்மையிலுமே ஒரு நல்ல ஆடிட்டர்கிட்ட போய் கேளுங்க.
இந்த மாதிரி ஆன்லைன் கோர்ஸ் நடத்தினா அதில் வரக்கூடிய வருவாயில் எவ்வளோ டேக்ஸ் கவர்மெண்ட்டுக்கு கட்டணும், அதை ட்ரஸ்ட்டில் போட்டு மறைச்சா ட்ரஸ்ட்டில் போட்டுட்டீங்கன்னா அது வந்து டாக்ஸேஷன் பெனிஃபிட்டில் வந்துடும். அதுக்காக திட்டமிட்டு இந்த வேலையை செய்கிறாங்க அப்படிங்கிறத ஆடிட்டர் தெளிவாக சொல்லுவாங்க மிஸ்டர் ஏ டு டி. அதனால் நீங்கள் ஆடிட்டர்கிட்ட போய் கேளுங்க. ஒரு ஆடிட்டரை பிடிச்சி இந்த ஆடிட்டர்கிட்ட இப்படி பண்ணுறாங்க, குறைஞ்சது 10,000 ஸ்டூடெண்ட் அவங்களுடைய வெப்சைட்லேயே கொடுத்துருக்காங்க, இதுவரை 10,000 ஸ்டூடெண்ட்டுக்கு மேலே நான் செஞ்சிருக்கிறேன், அதாவது கோர்ஸ் கொடுத்துருக்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. 10,000 ஸ்டூடெண்ட்டுன்னா சராசரியாக நீங்கள் இப்போ கோட் பண்ணியிருக்க 4,000 ரூபாயை வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட 40 லட்சம் ரூபா வந்திருக்கும். இப்போ 40 லட்சம் ரூபாய்க்கு டாக்ஸ் கட்டியிருக்கா அந்த tailor அக்கா அப்படின்ற கேள்விக்கு உங்களிடத்துல பதில் இருக்காது, அவங்க தான் பதில் சொல்லணும். அதனால இதுல வந்து தேவையில்லாம இப்படி சர்ச்சைகளை உருவாக்கி இப்படி பேசுறோங்கிற பேசல பேச்சு கடைசியில் அந்த அபிஷேக் ரவி அப்படிங்கிற அந்த biriyani man வந்து நான் தற்கொலைக்கு முயல போறேன் அப்படின்னு லைவ் ஷோவில் உட்காந்துக்கிட்டு லைவ்ல யூடியூப்ல உட்காந்துட்டு நான் தற்கொலை பண்ணிக்க போறேன் அப்படின்னு ஒரு வீடியோ வெளியிடுறாரு. உண்மையிலுமே கோழைகளின் ஆயுதம் தான் அந்த தற்கொலை முயற்சிங்கிறது. அபிஷேக் ரவி என்கிறவர் வந்து கோழை ஆயிட்டாரோ, ஒரு கமெண்ட், ஒரு அற்ப விமர்சனம், அதுவும் A to D அப்படிங்கிறவர் வந்து அவர் என்னமோ பெரிய ஞானி, அவர் நம்மளை விமர்சிச்சிட்டாரு. இர்ஃபானுங்கிறவர் அவர் என்னமோ பெரிய ஞானி, அவர் நம்மளை விமர்சிச்சிட்டாரு, அவர் மூலியமாக தான் நமக்கு என்னமோ சோத்துக்கு பொழப்பு நடக்கிற மாதிரி biriyani man செய்தது தவறு தான். என்னமோ அவங்க விமர்சனம் பண்ணிட்டாங்க. விமர்சனம் வந்தால் அதை தாங்கிக்கணும். அது தாங்கிக்க முடியலன்னா பொது வாழ்க்கைக்கோ இல்லை பொதுவில் வந்து இந்த மாதிரி பேசுறதையோ யாரும் செய்யக்கூடாது. அப்படி பொது வாழ்க்கைக்கு வந்து நீங்க பேச ஆரம்பிச்சிட்டீங்க, ஒருத்தர் மீது விமர்சனம் வைக்கிறீங்கன்னா உங்கள் மீதும் விமர்சனம் வரும். இப்போ இந்த காணொலி போடுறதுனால என் மீது கூட விமர்சனம் வரும். விமர்சனம் தாராளமாக ஏற்கப்படும், நாங்கள் ஏற்கிறோம், விமர்சனத்தை ஏற்கிறோம். ஆனால் விமர்சனத்தை நாகரிகமாக வைக்கணும். உண்மையிலுமே நெஞ்ச தொட்டு சொல்லட்டும், அந்த A to Dயா இருக்கட்டும், tailor அக்காவா இருக்கட்டும், இல்லை இர்ஃபானா இருக்கட்டும், நீங்கள் செய்தது சரியா? irfan செய்தது சரியா? irfan விஷயத்துல irfan செய்தது சரியா? ஒரு அம்மா பரிதாபமா உயிர் போயிருக்கு, அதுக்கு நான் காம்பன்சேஷன் கொடுத்துட்டேன், நான் அரை மணி நேரத்தில் அங்கிருந்து கிளம்பிட்டேன். அவங்க குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு ஆறுதல் சொல்லணும். உனக்கு மனசாட்சின்றது ஒன்று இருந்திருந்தா நீ அந்த வேலையை செஞ்சிருப்ப, மறுபடியும் அதை பற்றி நம்ம பேச வேண்டாம்னு தவிர்த்து இருந்திருப்ப. அதில் வந்து முழுக்க முழுக்க எங்கள் மீது தவறு தான், என் மச்சான் வந்து தவறாக வண்டி ஓட்டிட்டாரு, அது இந்த மாதிரி நடந்துருச்சு, அதுக்கு வந்து நான் வருத்தம் தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்திருக்கலாம். இது எல்லாத்துக்கும் மேலே இந்த irfan என்னமோ யோக்கிய சிகாமணி போல, irfan வந்து அப்படியே அப்பழுக்கற்றவர் போல, இங்கே இருக்க நிறைய பேர் இர்ஃபானுக்கு முட்டு கொடுக்குறான். பிறக்கின்ற குழந்தை என்ன குழந்தை, கருவில் என்ன குழந்தை இருக்குங்கிறத வெளியிடக்கூடாதுன்றது இந்திய சட்டம் இருக்குது. இந்திய சட்டத்துக்கு எதிராக, இங்க இருக்கிற நடைமுறைக்கு எதிராக, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மீறி வெளிநாட்டில் போய் டெஸ்ட் பண்ணி இந்த இர்ஃபானுங்கிறவர் வந்து இங்க தமிழ்நாட்டில் வெளியிடுறார். ஒரு ஷோ மாதிரி வச்சு அதை வந்து ஒரு கன்சர்ட் மாதிரி போட்டு ஒரு வீடியோலாம் எடுத்து அதை வெளியிடுறாரு. சட்டப்படி அவர் செய்தது தவறு. ஆனால் இந்த அரசாங்கம் அவர் மீது நடவடிக்கை எடுத்திருக்கா? அதில் அரசியல் தலையீடு இல்லை, அரசியல் தலையீடு இருக்கிறது. அவர் மன்னிப்பு கேட்கிறாராம். எது? மா சுப்பிரமணியன், நம்ம அண்ணன் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர், அவர் வந்து யாராக இருந்தாலும் நடவடிக்கை எடுப்போம்னு முதல் நாள் சொல்றாரு. அடுத்த நாள் irfan நான் வந்து மன்னிப்பு கோர்றேன் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கோரணும்னா அவர் மன்னிப்பு கேட்டுட்டார், அதனால விட்டுட்டோம். இப்போ நாளைக்கு ஒருத்தன் கொலை பண்றான், ஐயா தெரியாம கொலை பண்ணிட்டேங்க என்ன மன்னிச்சு அப்படின்னா விட்டுருவீங்களா? இந்த அரசாங்கம் விட்டுருமா? சட்டம் விட்டுருமா? சட்டப்படி செய்தது தவறுனா கைது செய்து சிறையில் படுத்திருக்கணும். இன்னைக்கு biriyani man என்கின்ற இந்த அபிஷேக் ரவி தவறு பண்ணியிருக்கிறாரு, பெண்களை ஆபாசமா இழிவா பேசியிருக்கிறாரு, கைது பண்ணியிருக்கிறீங்க, சிறைப்படுத்திருக்கிறீங்க. சரி ரைட், இது நியாயம், சட்டப்படி நீங்க நடவடிக்கை எடுத்திருக்கீங்க. அது 3 மாசத்துக்கு முன்னாடி போட்ட வீடியோவுக்கு அன்னைக்கே நடவடிக்கை எடுத்திருக்கணும், அன்னைக்கு எடுக்கல, சரி இன்னைக்காவது எடுத்தீங்க, அது வரைக்கும் சந்தோஷம். அப்ப irfan மீது எப்ப நடவடிக்கை எடுப்பீங்க? irfan வந்து அவருடைய குழந்தையை, கருவில் இருக்க குழந்தை என்ன குழந்தைங்கிறத வெளியிட்டிருக்காரு, அவர் மீது எப்ப சட்ட ரீதியான நடவடிக்கை இந்த காவல்துறை எடுக்கும்? அப்படி எடுத்தீங்கன்னா அரசியல் தலையீடு இல்லைங்க. irfan ஐ கைது பண்ணி இதே மாதிரி 15 நாள் 30 நாள் ரிமாண்ட்ல வச்சிருந்து, அதுவும் இதுக்கு வந்து 7 வருஷ தண்டனை, கருவில் இருக்க பெண் வந்து பெண்ணா ஆனா அப்படிங்கிறத சொல்றது அப்படிங்கிறது வந்து 7 வருஷம் தண்டனை. 7 வருஷ தண்டனை அவருக்கு நீங்க கொடுத்தீங்கன்னா அரசியல் தலையீடு இல்லை. இந்த தமிழ்நாடு அரசாங்கம், இந்த திராவிட மாடல் அரசாங்கம் வந்து எந்த அரசியல் பின்புலமும் இல்லாம இயங்கிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத ஏற்போம். இதே போல இந்த அபிஷேக் ரவியை விட ஆபாசமா பேசுற திமுகவினுடைய youtubers எவ்வளவு பேர் இருக்கான். இந்த யூடியூப் ரூட்டர்ஸ்னு ஒரு பரதேசி ஒருத்தன், அவன் வாயை திறந்தாலே ஆபாசம் தான். Tamil இப்படியே வைப்பான், ஏன்னா எல்லா வேலையும் அவன் தான் பார்ப்பான், அவன் தொழிலே அதுதான் வைங்களேன். அதனால அவனுக்கு வந்து அந்த தொழில் ரீதியாக இருக்கிறதுனால அந்த வார்த்தைகளை தவிர அவனுக்கு வேற எதுவுமே வராது. அவனை தவிர நீங்க கைது பண்ணி சிறைப்படுத்திருக்கீங்க, அவன் மீது புகார் கொடுக்கப்படலையா? இப்போ ஏதோ ஒரு பெண்ணு சென்னையில கொடுத்துட்டாங்க அப்படின்னு உடனடியா இந்த biriyani man என்கிற அபிஷேக் ரவியை கைது பண்ணி சிறைப்படுத்துற இந்த அரசாங்கம், இதே அண்ணன் சாட்டை துரைமுருகனோட மனைவி, அவங்களும் பெண் தான், தன்னை குறித்த ஆபாசமாக அவதூறாக அவதூறு கருத்துக்களை பரப்பிக்கிட்டு இருக்கான்னு திருச்சி சூர்யா சிவாங்கிற இந்த முட்டை போண்டா ஒருத்தன் இருக்கான், அவன் மீது புகார் கொடுத்து அந்த திருச்சி சூர்யா சிவாவை இதுவரை ஏன் காவல்துறை கைது செய்யல? அவங்கள ஏன் பெண் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் இந்த அரசாங்கம் கைது செய்யல? இந்த கேள்விக்கு பதில் இருக்கா? இதே மாதிரி திராவிட யூடியூபர் பிளிப் பிளிப்னு ஒருத்தன் இருக்கான், முழுக்க முழுக்க ஆபாசம், முழுக்க முழுக்க அவதூறு, முழுக்க முழுக்க அசிங்கமான பேச்சு. ஒரு படம் வருது, அந்த படத்துக்கு ரோஸ்ட் பண்றேங்கிற பேர்ல ஆபாசமா பேசுவான். அந்த படத்தில் நடித்த நடிகர்கள் குறித்து ஆபாசமா அவதூறு கருத்துக்களை பேசுவான். அவன் மீது ஏன் இதுவரைக்கும் நடவடிக்கை எடுக்கல? ஏன் அந்த திராவிட youtubers, அதாவது இந்த irfan, இந்த திராவிட youtubers எல்லாரும் சேர்ந்து திமுகவுக்கு நிதி கொடுக்கறதுனாலயா, திமுகவுக்கு முட்டு கொடுக்கறதுனாலயா, திமுகவுக்கு எதிராக கருத்து சொல்லாம இருக்கிறதுனாலயா? ஒரு அரசாங்கம் இங்கு நாட்டில் கொலை செய்கிறவன், கொள்ளையடிக்கிறவன், கற்பழிப்பு செய்கிறவன், நிலத்தை அபகரிக்கிறவன், மக்களை ஏச்சு புழைக்கிறவன், இந்த மாதிரி விபத்துகளை ஏற்படுத்தி தப்பிச்சு ஓடுறவன், இவனெல்லாம் கைது பண்ணி சிறைப்படுத்துங்கடான்னா அவனெல்லாம் விட்டுருவாங்க. அவனெல்லாம் பாதுகாப்பாக இந்த நாட்டுக்குள்ள வாழுவான், சுதந்திரமா இந்த நாட்டுக்குள்ள உலா வருவான். ஆனா யாரை கைது பண்ற? மீன் போட்டியா பிடிச்சி உள்ள போடு, நீ வா இங்க, நீ வா, என்ன என்ன மீம்லாம் போடுற, எங்காலே பார்த்து நீ மீம் போடுறியா அப்படின்னு அவனை கைது பண்றது. எவனாவது ட்விட்டர்ல ஒரு கருத்து போட்டுட்டான் அப்படின்னா, ஓ எங்களுக்கு எதிராகவே நீ கருத்து போடுறியா, நீ அவ்வளோ பெரிய ஆளாயிட்டியா, உள்ள வச்சு லாடம் கட்டுறண்டே வாடே அப்படின்னு அவனை தூக்கி கொண்டு போய் குண்டாசுல போடுறது. யூடியூப்ல உட்காந்து எவனாவது ஏதாவது பேசிட்டான், இந்த அரசாங்கத்துக்கு எதிராக பேசிட்டான், இங்க லஞ்சம் வாங்குறாங்க, இங்க ஊழல் நடக்குதுங்க, இங்க நிர்வாகம் சரியில்லைங்க, இங்க வந்து இந்த பிரச்சனை இருக்குதுங்க அப்படின்னு யாராவது சொல்லிட்டாங்கன்னா அவங்கள சிறைப்படுத்தி குண்டாஸ் வழக்கு. எல்லாமே குண்டாசு தான். ஏன்னா இவங்கெல்லாம் தான் பெரிய குண்டாசு. அப்புறம் இந்த இதில் சோசியல் மீடியாவில் யாராவது பேசுறாங்கன்னா அவனை தூக்கி குண்டாஸ் போடுறது, இவங்க எல்லாரையும் தூக்கி குண்டாஸ் போட்டு, அதாவது இவங்கெல்லாம் செய்யறது சமூக குற்றம்.
அது வந்து மக்கள் மத்தியில் அது ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். irfan செய்கிறது, இந்த மற்றவங்க இந்த செய்கிறது, இதெல்லாம் வந்து பெரிய தாக்கத்தை ஏற்ப, இந்த பிளிப் செய்கிறது, யூடியூப் ரூட்டர்ஸ் பேசுறது, இந்த கரிகாலன் ஒருத்தன் இருக்கான், கருவண்டு மாதிரியே இருப்பான், அவன் பேசுறது, அதெல்லாம் வந்து சமூக பதட்டத்துக்கு வராது. ஓடி போய் ஒளிஞ்சுக்குவாங்க திமுகவுக்கு பின்னாடி, திமுகவுடைய அந்த கரவேட்டிக்கு பின்னாடி. இப்போ முன்பக்கம் உட்காந்தா கூட மாட்டிக்குவாங்கல்ல, அதனால பின்னாடி பக்கம் போய் உட்காந்துக்குவான். திமுகங்கிற போர்வையில, திராவிடம்ங்கிற போர்வையில, திராவிட ஆதரவாளருங்கிற போர்வையில நீ சரியான ஆண்மகனாக இருந்தால் நேருக்கு நேரா தர்க்கம் பண்ணு. நீ உண்மையிலுமே நீ தவறு செய்யல, irfan தவறு செய்யல, அந்த tailor அக்கா தவறு செய்யல, இந்த ஏட்டுடி அவர் முட்டு கொடுத்த ஒரு தவறு செய்யல, நேருக்கு நேராக பேசு, நேருக்கு நேராக விளக்கம் கொடு. அதை விட்டுட்டு அவனை கைது பண்ணி சிறைப்படுத்துறதின் மூலியமா அவனை பயமுறுத்திடலாம், அச்சுறுத்திடலாம். இங்க திராவிட சிந்தனையாளர்கள், திராவிட போர்வையில் இருக்கிற யூடியூபர்ஸை யாரும் எதுவும் பேசக்கூடாது. முன்னாடிலாம் stalin ஐ பேசினா, உதயநிதி stalin ஐ பேசினா, பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனை பேசினா, அண்ணன் KN Nehru, இந்த மாதிரி அமைச்சர் பெருமக்களை பேசினா கைது பண்ணாங்க. அதுல கூட ஒரு நியாயம் இருந்துச்சு. சரி ரைட்டு, நீங்க வந்து ஆளுங்கட்சியில் இருக்கிறீங்க, உங்களை விமர்சிக்கிறது உங்களால தாங்கிக்க முடியல, நீங்க செய்யற தவறுகளை உங்களுக்கு சுட்டி காமிச்சா உங்களுக்கு வலிக்குது, உங்களுக்கு நாங்க பேசுறதெல்லாம் வந்து பேண்டோட மூத்திரம் போற மாதிரி இருக்கு, அதனால பயந்தாங்க. சரி ரைட்டு, அந்த திமுகவோட கழக உடன்பிறப்புகள்லாம் ட்விட்டர்ல உட்காந்து கதறுவாங்க, ஏன் மேலே வழக்கு போட சொல்லி அழுதாங்களே. தேர்தல் பிரச்சார மேடையில், இந்த நாடாளுமன்ற தேர்தலப்ப கடைசி மேடையில் சென்னையில் நான் பேசின ஒரு பேச்சுக்காக என்னை கைது பண்ணணும்னு ஒரு நாள் முழுக்க அழுது புரண்டாங்க ட்விட்டரில். ஆனால் ஒன்றும் நடக்கலை, அவங்களால அது வழக்கு போட முடியல, அதை அப்படியே விட்டுட்டாங்கன்னு வைங்களேன். அப்படி அழுது புரண்டு இப்படி கைது செய்ய சொன்னாங்க, அதில் ஒரு நியாயம் இருந்துச்சு. சரி, அரசாங்கத்தை விமர்சிச்சோம்னு. உனக்கு மூணாவது படிநிலையில் இருக்கக்கூடிய, உனக்கு சொம்படிக்கக்கூடிய ஒரு யூடியூபர், அவனை பேசுனதுக்கு நீ கைது பண்ணி சிறைப்படுத்துவ அப்படின்னா இது என்ன ஜனநாயகம் இருக்கு? இந்த நாட்டில் எங்க ஜனநாயகம்ன்றது இருக்கு? இதுல வட மாநிலத்தில் பிஜேபி குரல் வலையை நசுக்குகிறது. அவங்க வந்து எந்த கருத்து சுதந்திரத்தையும் சொல்ல விட மாட்டேங்கிறாங்க, அங்க இருக்கிற பத்திரிகையாளர்களை வந்து ஒடுக்குறாங்க, சிதைக்கிறாங்க அப்படின்னு இந்த திமுகவோட உடன்பிறப்புகள் பேசுறீங்க. இப்போ இன்னைக்கு நீங்க என்ன செய்யறீங்க? irfan ஐ பேசினா irfan பேசி பதில் சொல்லட்டுமேப்பா, நீ எதுக்கு சம்மந்தம் இல்லாமல் ஒரு வீடியோ எடுத்து அதை போட்டு ட்ரெண்ட் பண்ணி அதன் மூலியமாக ஒரு வழக்கு கொடுக்க வச்சு அதன் மூலியமாக கைது செய்யறது? அப்ப என்னன்னா, இவங்களுக்கு எதிராக கருத்தியல் யாரும் பேசிடவே கூடாது. திராவிடத்துக்கு எதிரான கருத்தியல் எவன் பேசினாலும் அவனை சிறைப்படுத்துவோம், அவனை கைது செய்வோம், அவனை போட்டு சிறையில் போட்டு முடக்கிடுவோம், அவனை பயமுறுத்திடுவோம், அச்சுறுத்திடுவோம். இப்படிலாம் நீ நினைச்சின்னா இங்கிட்டிருந்து பல பேர் கிளம்புவாங்க. இன்னும் இந்த அரசாங்கத்துக்கு எதிராக, இந்த திராவிட சித்தாந்தங்களுக்கு எதிராக கொள்கைகளை, கோட்பாடுகளை செதைச்சு விடுவாங்க, வச்சு செதைப்பாங்க இந்த திராவிடத்தை. செங்கல் செங்கலா இந்த திராவிடம்ங்கிற கோட்பாட்டை நாங்க செதைக்கல, நாங்க உண்மையான Tamil தேசியவாதிகள் கிடையாது. நீ எத்தனை அச்சுறுத்தல் கொடுத்தாலும் சரி, இந்த ஊடகம், இந்த புரோக்கர் மீடியாஸ் இவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு அப்படி ஒரு பொய்யான செய்தியை உண்மையாக்கி, ஒரு உண்மையான செய்தியை பொய்யாக்கி, உண்மையிலுமே biriyani man என்கின்ற அபிஷேக் ரவியுடைய கைதுக்கு காரணம் irfan ஓ அந்த செம்மொழி பூங்காவோ அதெல்லாம் இல்லை. ஏற்கனவே உதயநிதி பாட்டு போட்டு அவர் வந்து திமுகவினுடைய உடன்பிறப்புகளுக்கு வணக்கம்னு ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்காரு. அதெல்லாம் இப்போதான் ஒன்று ஒன்றா வெளியில் வருது. அப்போ ரொம்ப நாள் வஞ்சம் வச்சு எப்படியாவது இவனை கைது பண்ணணும், ஏதாவது ஒரு வழக்கில் இவனை சிக்க வைக்கணும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தாங்க.
பொறி போட்டு காத்துக்கிட்டு இருந்தவங்க கையில் அவுள் கொடுத்த கணக்கா இப்போ biriyani man என்கிற அபிஷேக் ரவி அவராக வந்து சம்பந்தம் இல்லாமல் உதயநிதியுடைய நெருங்கிய நண்பராக இருக்கக்கூடிய irfan மீது கை வைத்து இப்போ வழக்கில் சிறைப்படுத்தப்பட்டிருக்காரு. அவர் சிறை மீண்டு வரட்டும். இனிமேல் அந்த கருத்துக்களை இந்த அரசாங்கம் செய்கிற தவறையோ இல்லை ஏதாவது ஒரு சமூகத்தில் நடக்கிற குற்றத்தையோ அவர் எடுத்து சொல்லும் பொழுது ஆபாசம் இல்லாமல் சரியான முறையில் அவர் எடுத்து சொல்லட்டும். அவர் சொன்ன அந்த ஆபாச வார்த்தைகளுக்கு நம்ம பொறுப்பேற்க முடியாது, அது அவருடைய தவறு. அந்த குற்றத்தை அவர் திருத்திக் கொண்டு வெளியில வரும் பொழுது ஒரு நல்ல மனிதனாக, இந்த சமூகத்தின் மீது அக்கறை கொண்ட மனிதனாக, இந்த அரசாங்கத்தை கேள்வி கேட்கக்கூடிய மனிதனாக அவர் இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய வேண்டுகோள். அப்புறம் நாங்கள் கேட்ட கேள்விக்கு திமுகவுடைய உடன்பிறப்புகள் உங்களுடைய சொம்பை எடுத்துட்டு வந்து அடிச்சாலும் சரி, இல்லை சிங்சாங் எடுத்துட்டு வந்து தட்டினாலும் சரி, எதையாவது ஒன்று தட்டி விடுங்க.